கோவை மாநகர் மாவட்ட திமுக சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக சார்பில் சிங்காநல்லூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணி நாற்பதற்கு நாற்பது மாபெரும் வெற்றி பெற்றதையொட்டி கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட கணபதி ராஜ்குமார் எம்பி மாபெரும் வெற்றி பெற்றதை முன்னிட்டு புதன்கிழமை சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக சார்பில் நடைபெற்ற வெற்றிக்கு பாடுபட்ட சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக நிர்வாகிகள் கழக தொண்டர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக நிர்வாகிகள் கழக தொண்டர்கள் அனைவரையும் வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். பின்னர் சிங்காநல்லூர் பகுதி இரண்டுக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் B L A two booth committee நிர்வாகிகளுக்கு வெற்றி பரிசுகளை வழங்கினார். சிங்காநல்லூர் பகுதி இரண்டு செயலாளர் மு. சிவா தலைமையில் கழக சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் சிங்காநல்லூர் தொகுதி பொறுப்பாளர் மணி சுந்தர், பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமை இளஞ்செல்வி கார்த்திக், மாநகர் மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் சி கண்ணன், சிங்கை மதன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், காமராஜ் முன்னாள் எம்எல்ஏ, ராமநாதபுரம் பகுதி செயலாளர் ப. பசுபதி, பீளமேடு பகுதி இரண்டு செயலாளர் மா. நாகராஜ், பீளமேடு பகுதி மூன்று செயலாளர் ரா. சேரலாதன், மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், வட்டக்கழக செயலாளர்கள் தென்னவர் செல்வராஜ், கே. ஆனந்தகுமார், முருகானந்தம், அன்பழகன், மணிகண்டன், மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தாமணி பன்னீர்செல்வம், மோகன் எம் சி, கிருஷ்ணமூர்த்தி, திராவிடமணி, கோவை மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் தனபால், தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், கே பி ராமகிருஷ்ணன், ஹட்கோ ஜெயராமன், எஸ் பி அருள்குமார், கழக நிர்வாகிகள், B L A two booth committee நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றி பெறுவதற்கு இரவு பகல் பாராமல் உழைத்த, இரவு பகல் பாராமல் உழைத்து மகத்தான வெற்றியினை பெற்றுக் கொடுத்த சிங்காநல்லூர் பகுதி இரண்டிற்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய மூன்றாண்டு கால ஆட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்குகின்ற வகையில நம்முடைய கோவை நாடாளுமன்றத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களும் மகத்தான வெற்றியினை நம்முடைய தலைவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பல்வேறு திட்டங்களை கோவையிலே செயல்படுத்தி இருக்கிறார். குறிப்பா பார்த்தீங்கன்னா கோவையில ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்துல பல்வேறு வளர்ச்சி பணிகளை நாம் செய்தோம். அதுக்கு பின்னாடி இப்ப பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாண்டு காலத்துல சுமார் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக கோவை மாநகராட்சி பகுதியில மட்டும் நிதி ஒதுக்கி தார் சாலைகளை நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பல்வேறு உள்கட்டமைப்பு பணிகள் கடந்த நான்கு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோவைக்கு வருகை தந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞரணி செயலாளர், நம்முடைய இளைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சுமார் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய சிங்காநல்லூர் தொகுதியுட்ட தொகுதி தொகுதிக்குட்பட்ட மற்றும் கோவை மாநகராட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ரெண்டு நாள் மூன்று நாளுக்கு ஒரு முறை குடிநீர் வழங்குவதற்காக பில்லூர் மூன்றாம் குடிநீர் திட்ட திட்டத்திற்குண்டான அந்த திட்டப்பணிகள் நிறைவடைந்து பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான திட்டப்பணிகள். அதே மாதிரி நம்முடைய கோவை மாநகரத்தை மேம்படுத்துவதற்காக, நம்முடைய மாவட்டத்தை மேம்படுத்துவதற்காக சுமார் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடந்த நிதியாண்டுல சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி சுமார் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்குண்டான அடிப்படை பணிகள், அதற்குண்டான அடிப்படை பணிகள் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கின்றன. இப்படி ஏராளமான சாதனைகளை தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகின்றார். அதே மாதிரி நம்முடைய சிங்காநல்லூர் பகுதியில் காவல் நிலையத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய காமராஜர் சாலை, திருச்சி சாலை இணைக்கக்கூடிய, வெள்ளலூர் சாலை இணைக்கக்கூடிய அந்த நான்கு முனை சந்திப்பில் ஒரு மிகப்பெரிய உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதற்குண்டான அதற்குண்டான முயற்சிகளும் நம்முடைய ஆட்சியில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை நம்முடைய தலைவர் அவர்கள் செய்து வருகிறார். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு சாதனைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறு சாதனைகளை செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய தலைமையில் மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக நம்முடைய கோவை மக்கள் நமக்கு வழங்கவிருக்கின்றார்கள்.